எங்க ஆட்சி கருத்தவள அஞ்சாறு கொடுத்த கருத்தவள
பித்தால கவி வர ஒடிக்க போனாலும் கத்தால மொழிய
பொன்னாச்சி குழம்பு வச்சாங்க, கொதிக்காம இறக்கி வச்சாங்க.
மசுறு மசுறு மசால் வட ஒத்த உணவு வாயில ஒத்த வாழைனானா ஒருத்தவன்.
ஏ என்ன அதிகமா பேசுற ஆம்பளைட்ட?
அடே எங்க அப்பா ஒண்ணும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போனாங்க. இவ்வளவு பெரிய சாப்பாடு.
ஒரு பள்ளத்தைக்கு போட்டு பாரு, பள்ளத்தைக்கு போட்டு பாரு.
கோயில கிடக்கா மத்துக்குள்ள போட்டு ஆத்தா விட்டு போட்டு போனா
போட
வேலை வச்சுக்கிட்ட நாங்க பயல பாக்கத்த பொம்பளை ரபடி முண்டை ஞாபகத்துல
வச்சுக்கிட்டேன். சரி, ஏ நீ என்ன முன்னாடி எனக்கு நீ வச்சுக்க.
பாத்து
ஏ போட என்ன சொல்ற?
உன் லட்சணம் என்ன எனக்கு தெரியாதா? பனை மரத்துல பள்ளி விட்டு விட்டு கேட்டு பேசுறா எடுவட்ட பையல.
என்னடா சொல்ற? ஏண்டி உங்க சொல்றது
பனை மரத்துல பள்ளி விட்டு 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 ஏறுற மாதிரி என் மேல ஏறி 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 என் அடுப்ப பொங்க வச்சுட்டியாடா.
என்னடா? ஏ என்னடி சொல்ற? ஏண்டி அழுகுற? அடுப்பு பொங்காம
நான் பாம்புன்னு வாக்கப்பட்டேன், பாம்புன்னு வாக்கப்பட்டேன்.
ஏன் பாம்பு, ஏன் பாம்பு நீ பாத்தியா? நீ
உன் பாம்பு எந்த பொந்துக்குள்ள விட்டியோடா எடுபட்ட பையன?
ஒத்த கண்ணு பாம்பு, என் பாம்பு
ஒப்பே மூத்தா பத்தி எனக்கு தெரியும். முதல்ல என்னைக்கா இருந்தாலும் மனைவிக்குள்ளே மந்திரம் இருக்காக மரியாதையை பேசணும்.
என்னடா? நீ பொம்பளையா? பொம்பளையா நீ பொம்பளையா என்ன நீ சொல்ற?
நீ முதல்ல ஆம்பளையான இருவட்ட பையன முதல்ல. ஏன்னா வாங்கி குடிக்க புதியட்ட பயமவனே.
ஏண்டி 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 வக்கு இல்லாதவ, வாங்கி தர வக்கு இல்லாதவ என்னடா?
ஏன்னா என் தூயத்துக்கு தூணி போன பயமவனே. ஏன்னா என் பக்களாவுக்கு அக்களாவுக்கு அந்த பயமவனே. ஏன்னா மோந்து குடிக்க முடியாத பயமவனே.
சரி,
ஏன்னா என் காலத்தாவுக்கு காலக்குரிய காலத்துக்குள்ள பயமவனே.
என் வயசுக்கு 10 நாள் செத்து இருந்த வயல
வாய தச்சு போடுதான் எனக்கு முதல்ல.
நான் அப்படியே மூட்டி புடிய பாட்டு கிழிச்சு போடுவேன்.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷங்கிற தமிழ் பரம்பரையில பிறந்த அந்த பெண்மணி.
உன்னைய பார்த்தா பொண்ணு மாதிரியா தெரியுது? ஏன் போல என்னமாமா கிடமாட்டம் செஞ்ச மாடு மாதிரி இருந்துக்கிட்டு ஒரு பொண்ணு
என்ன என்ன
பொண்ணு மாதிரியா அடக்கமா இருக்கணும்.
என்ன பொண்டாட்டி எப்படிங்க இருக்கணும் முதல்ல?
என்ன?
நீ சரியான ஆம்பளை.
சரி,
ஏன் வந்து பாருங்க முதல்ல. புருஷன் எப்படிங்க இருக்கணும் முதல்ல? ஒரு பொண்டாட்டிய மகாராணி மாதிரி வச்சிருக்கணும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த குட்டை பையன் இருக்கானே, மகாராணி மாதிரி வச்சுக்கிறனாக்கா பக்கத்து வீட்டு ராணியை வச்சுட்டு இருக்கிறாங்க முதல்ல. ஏண்டா எனக்கு என்னடா போட்டிருக்க முதல்ல? எனக்கு என்னடா போட்டிருக்க?
அதுலயே அடிக்காது, ஏற்கனவே வீங்கி போய் கிடக்கு. வாங்க, பொம்பளை எப்படி அடக்கமா இருந்தா ஒரு ரெண்டு நேரம் சோறு தண்ணி பக்குவமா போட்டுத்தானே ஒரு ஆம்பளைக்கு ஒரு அடக்க வரைக்கும் இருக்குன்னு நம்ம கொண்டாட்டினே. இவன் வந்தவொடனே நம்ம ஆடு கட்டி கொஞ்சம் உண்டா உண்டா ஆடு மாடு உங்ககிட்ட எவங்கி வாழுங்க?
ஒரு பொண்டாட்டிக்கிட்ட வந்தா, ஏமா வேலைக்கு போடு, எனக்கு அலுப்பா இருக்கு, எனக்கு பசியா இருக்கு, கொஞ்சம் பால் கொடு, கொஞ்சம் பழம் கொடு அப்படின்னு கேட்கவே வந்தவனே நீ பாட்டுக்கு அத்தனை ஏக்கரை உழுகுற மாதிரி போட்டு உழுதியன்னா எனக்கு எதனா தெம்பு இருக்கு. எழுபது.
அதுக்கு தான் கட்டி.